அஸ்ஸலாமு அலைக்கும். அத்தம்மா வீட்டில் இன்றைக்கி நண்டு குழம்பு செய்முறை எப்படியும் வாங்க பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மிளகு, ஜீரகம், சோம்பு மசாலா எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா தூளாக்கிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் போட்டு மசாலாவை தூளாக்கிட்டு தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே சோம்பும் கருவேப்பிலையும் போட்டு தாளிக்கணும். பாருங்கள், எண்ணெயை ஊற்றுறோம். எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பும் கருவேப்பிலையும் போடுறேன். போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் செவந்தோடனே கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள். எங்கள் வீட்டில் காரம் இல்லைன்னா சாப்பாடே இறங்காது. தேங்காய் ஊற்றிருக்கிறனால நான் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன். குருமா மாதிரி வச்சாலே யாருக்குமே பிடிக்காது, இங்கே சாப்பிட மாட்டாங்க. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கலந்த தூள் போட்டு மசாலாவை கொஞ்சம் பரட்டி விட்டுட்டு வெங்காயம் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவையும் பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு வீடியோ. அரைச்சி வச்ச மசாலாவும் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். மசாலா நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றினோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். ஒன்றரை டீஸ்பூனு கலந்த தூள், வீட்டில் அரைச்ச தூள் போட்டு கிண்டிக்கலாம். நண்டு போட்டுக்கலாம். அப்படியே எண்ணெயிலேயே அந்த நண்டு மசாலாலே அப்படியே கிண்டி விட்டுட்டு பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி மூடி போட்டு வச்சுட்டு ஒரே ஒரு விசில் தான் வைப்பேன். ஏன்னா நண்டு ரொம்ப சின்ன நண்டு, அது வெந்துடும் ஆவிலேயே. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிட்டு மூடியை போட்டு மூடிக்கலாம்.
நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் பேரன் வந்து சப்பாத்தி வேணும் குழம்பு ஊற்றி கொடுங்கன்னு கேட்டான். அதோட அவனுக்கு நண்டு குழம்பு ஆனோடனே ரெண்டு சப்பாத்தி இருந்துச்சு காலையில் சுட்டது, அதில் வந்து குழம்பு நண்டு குழம்பு ஊற்றி கொடுத்தேன். ஜாலியாக சாப்பிட போயிட்டார். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது குழம்பு. எல்லோரும் நல்லா சாப்பிட்டாங்க. என்ன ஒன்று சின்னதாக இருக்குது, எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு வீட்டில், அதனால நண்டு வாங்கிட்டு வாமான்னா இப்படி தான் கிடச்சிச்சு சின்ன நண்டாக. சரி அவங்களுக்கு சத்து அந்த இது இறங்குனாவே போதும் எல்லாருக்கும்.